சிறைவாசி பாட்ஷாவின் மரணம் மிக கொடும் துயரம் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஏற்கனவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அந்த ஒரு அறிவிப்பில் கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக சிறை கொட்டடியில் வாடிய சிறைவாசி அப்பா பாட்ஷா அவர்களது மரண செய்தியறிந்து பெரும் அதிர்ச்சியும் ஆழ்ந்த மன துயரமும் அடைந்தேன். விடுதலையை அனுபவிக்காமலேயே அபுதாஹிர், அப்துல் ஹக்கீம் ஆகிய சிறைவாசிகள் திமுகவின் ஆட்சி காலத்தில் உயிரிழந்த நிலையில் அவர்களை தொடர்ந்து அப்பா பாட்ஷா அவர்களும் தற்பொழுது உயிரிழந்திருப்பது கொடும் துயரத்தை தருகிறது. தனது கடைசி காலத்திலாவது விடுதலையை பெற்று குடும்பத்தினருடன் மன அமைதியாக வாழ வேண்டுமென விரும்பிய அவரது ஏக்கமும் விருப்பமும் கடைசி வரை நிறைவேறாமலேயே போய்விட்டதென்பது பெரும் ரணத்தை தருகிறது. இஸ்லாமிய மக்களின் வாக்குகளை மொத்தமாக பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த திமுக அவர்களின் நெடுநாள் கோரிக்கையான இஸ்லாமிய சிறைவாசிகளின் விடுதலைக்கு எந்த முன் நகர்வையும் செய்யாது காலம் கடத்துவதும், சட்ட போராட்டம் நடத்தி விடுதலை பெற விரும்பும் சிறைவாசிகளின் முயற்சிகளுக்கு உச்சநீதிமன்றத்தில் முட்டுக்கட்டை போடுவதும் பச்சை துரோகம் இல்லையா என்ற ஒரு கேள்வியையும் அவர் எழுப்பினார். இஸ்லாமிய சிறைவாசிகளை மரணத்தின் மூலம்தான் விடுதலை செய்வதாக முடிவு செய்துவிட்டதா திமுக அரசு? இன்னும் எத்தனை காலத்திற்கு ஆளுநரை காரணம் காட்டி தப்பிப்பீர்கள் பெருமக்களே? உங்களது பொறுப்பையும் கடமையையும் தட்டி கழித்து இஸ்லாமிய சிறைவாசிகளின் விடுதலையை வைத்து மலிவான அரசியல் செய்யலாமா? இது வெட்க கேடானது என்று ஒரு அறிக்கையை அறிவித்துள்ளார். மேலும் தற்பொழுது தடா ஜே ரஹீம் என்பவர் ஒரு பதிவினை போட்டுள்ளார். அந்த ஒரு பதிவில், இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களே, பாஷாபாய் அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள பயந்து வராமல் இருந்த பொழுது நீங்கள் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டது எந்த காலத்திலும் எங்களால் மறக்க முடியாது அண்ணே என்ற ஒரு பதிவினை போட்டுள்ளார். அதாவது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பாஷாபாய் அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டுள்ளார். இந்த ஒரு கருத்தை தான் இவர் முன்வைத்துள்ளார் என்றே கூறலாம். யாரும் வராமல் பயந்திருந்த ஒரு சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த ஒரு இறுதி சடங்கில் கலந்திருப்பது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது.